Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக நடந்த குரூப் செவன் எக்ஸாமுடைய ஜிஎஸ் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ குரூப் டூ எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரிவிஷனுக்காக, சரியா? அதில் இருக்கிற G S question seventy five questions பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். இது அறிவியல் மனநிலையை பொறுத்தவரை உண்மை. கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷனில் அறிவியல் மனநிலையை பொறுத்தவரை உண்மையானது எது அப்படின்னா திறந்த மனப்பான்மை மற்றும் அறிவுசார் நேர்மை. ஸோ அறிவியல் அப்படின்னாவே வந்து அறிவுசார் நேர்மை இருக்கணும், அதே போல் திறந்த மனப்பான்மை இருக்கணும். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது கேள்வி போயிடலாம். இது ஒரு மேட்செட் தான், சரியா? ஒவ்வொரு துறை அப்படின்னு பார்க்கும்போது இப்போ மரபியல் அப்படின்னா அதோடைய தந்தை கிரிகர் ஜோர் மெண்டல், பரிணாமத்தின் தந்தை சார்லஸ் டார்வின், இந்த மாதிரி வந்து மேட்ச் பண்ணணும். ஸோ சார்லஸ் டார்வின் வந்து பரிணாமத்தின் தந்தை, கிரிகர் ஜோர் மெண்டல் அப்படிங்கிறவங்க மரபியலுடைய தந்தை. ராபர்ட் கோச் பார்த்திங்கன்னா நவீன நுண்ணுயிரியலின் தந்தை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ராபர்ட் கோச் நவீன நுண்ணுயிரியல் தந்தை, உடற்செயலியலுடைய தந்தை கிளாட் பெர்னார்டு அப்படின்றவங்க. ஸோ இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி பாருங்கள். ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்பாங்க, அந்த பேராகிராஃபை படிச்சுட்டு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். பேராகிராஃப் பார்க்கலாம். முதுகெலும்பு நெடுவரிசை எலும்புகளால் உருவாக்கப்படுகிறது. முதுகெலும்பு அப்படிங்கிறது நெடுவரிசை எலும்புகளால் உருவாக்கப்படுகிறது. அவை நெடுவரிசைக்கு அதிர்ச்சி உறிஞ்சிகளாக செயல்படும் குருத்தெலும்பு பட்டைகள் மூலமாக பிரிக்கப்படுகின்றன. ஸோ அந்த முதுகெலும்புகளை வந்து குருத்தெலும்பு பட்டைகள் மூலம் பிரிக்கப்படுகின்றது. முதுகெலும்பில் முதுகெலும்பு எலும்புகளில் உள்ள துளைகள் வழியாக நரம்புகள் சுற்றளவில் செல்கின்றன. இந்த நரம்புகள் டிஸ்குகளுக்கு மிக அருகில் இயங்குகின்றன. அதனால்தான் தன்னிடம் நீங்கி நீண்டு கொண்டிருக்கும் டிஸ்குகள் இந்த நரம்புகளுடன் சேர்ந்து வலியை ஏற்படுத்துகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன சரியாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விளக்கம், தன்னிடம் நீங்கி நீண்டு செல்லும் வட்டு தான் நரம்பு வலியை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து டவுன் சிண்ட்ரோம் தோன்ற குரோமோசோமில் ஏற்படும் பகுதி மாற்ற நிலையை கண்டுபிடிக்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ டவுன் சிண்ட்ரோம் பொறுத்த வரைக்கும் குரோமோசோமில் எதனால் பகுதி மாற்ற நிலை ஏற்படுது அப்படின்னா டூ என் ப்ளஸ் ஒன் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான். ஸோ அதை எப்படி சொல்லுவோம், டவுன் சிண்ட்ரோம் அப்படிங்கிற குரோமோசோமில் ஏற்படுற பகுதி மாற்ற நிலை two n plus one Down syndrome. Ammonia ஆக்குதலில், அதாவது அமோனியா ஆக்குதலில் ஏற்பட ஈடுபடக்கூடிய பாக்டீரியா பேர் கேட்டிருக்காங்க. அமோனியா ஆக்குதலில் ஈடுபடும் பாக்டீரியத்தின் பெயர் பேசில்லஸ் ராமோசஸ் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, அறிவியல் மனப்பான்மை கீழ் உள்ளவற்றில் எது தவிர மற்றவையை புகுத்த முடியும் அப்படின்னு கொடுத்து கேட்டிருக்காங்க. கேள்விகள் கேட்பது, ஏற்கனவே வெளியிடப்பட்ட அறிவியல் தகவல்களை படிப்பது, சோதனைகள் செய்வது, மனப்பாடம் செய்தல். அறிவியலை பொறுத்த வரைக்கும் நமக்கு மனப்பாடம் செய்தலில் புரிந்து கொள்வது தான். கேள்விகள் கேட்பது வரலாம், ஏற்கனவே வெளியிடப்பட்ட அறிவியல் நூல்களை எல்லாம் படிப்பது வரலாம், சோதனைகள் செய்வதெல்லாம் வரலாம். பட் மனப்பாடம் செய்தல் அறிவியல் மனப்பான்மைக்கு ஒவ்வாதது தான். ஸோ பார்த்தீங்கன்னா பொருந்தாதது கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டியில் பாருங்கள், நாலு மட்டும் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, கீழ் காண்பவற்றுள் எது அல்லது எவை சரியானது? அணுக்கரு உலைகளில் நியூட்ரான் மட்டுப்படுத்தி அல்லது தனிப்பான்களாக செயல்படும் தனிமங்கள் எத்தகைய தன்மையை கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ஸோ கொடுத்துருக்கிற நாலு ஆப்ஷனில் சரியானது எதுன்னு கேட்டுட்டு எதை பற்றி கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். அணுக்கரு உலையில் நியூட்ரான் மட்டுப்படுத்தி அல்லது தனிப்பான்கள் இருக்கு இல்லையா, அந்த தனிமங்களுடைய தன்மை கொடுத்துருக்காங்க. அந்த தனிமங்கள் வந்து அதிக அணு எடை கொண்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து அதிக அணு எடை கொண்டதாக இருக்காது. நியூட்ரானை உட்கவரும் குறுக்குவெட்டு பரப்பு அதிகம் கொண்டது அப்படி அந்த ரீசன் கிடையாது. குறைவான அணு எடை உள்ளது, அதே போல் நியூட்ரான்களை உட்கவரும் குறுக்குவெட்டு பரப்பு குறைந்த அளவுடையது. இந்த ரெண்டு ரீசன்னால தான் வந்து நமக்கு தனிப்பான்களான தனிமங்கள் வந்து பயன்படுத்தப்படுது. குறைந்த அணு எடை இருக்கணும், நியூட்ரான் உட்கவரக்கூடிய அந்த குறுக்குவெட்டு பரப்பு குறைந்த அளவிலே இருக்கணும். அடுத்த கேள்வி போகலாம். கோபாலகிருஷ்ண கோகலேவை இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலன் மற்றும் தொழிலாளர்களின் இளவரசன் என்று புகழ்ந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. ஸோ கோகலேவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்தியாவுடைய வைரம்னு சொல்லுவாங்க, மகாராஷ்டிராவுடைய அணிகலன்னு சொல்லுவாங்க. அதே போல் தொழிலாளர்களுக்கு இளவரசன் என்று அழைக்கப்பட்டவர் கோபாலகிருஷ்ண கோகலே. இப்படின்லாம் சொன்னது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலகங்காதர திலகர் அவர்கள். அடுத்து பாருங்க, நியூசிலாந்தில் புகையில்லா சுற்றுச்சூழல் மசோதாவை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எது வந்து உண்மையானதுன்னு கேட்டிருக்காங்க. புகையில்லா சுற்றுச்சூழல் மசோதாக்கு சட்டம் வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிறைவேறிச்சு, இது சரியானது. ரெண்டாயிரத்தி எட்டுக்கு பிறகு பிறக்கக்கூடியவங்க வந்து ஒருபோதும் சிகரெட் அல்லது புகையிலை பொருட்களை வாங்க முடியாது அப்படிங்கிறதும் சரியானது. புகையிலை தயாரிப்புகளில் நிக்கோட்டின் அளவு வந்து கம்பல்சரி குறைச்சிடணும் அப்படிங்கிறது, இது மூணுமே சரியானது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஆப்ஷன் டி. அடுத்த கேள்வி, எந்த மாநிலம் உள்நாட்டில் விளையும் பறவைகள் கண் மிளகாய் அல்லது தாய் மிளகாயை அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் மிசோரம். எந்த மாநிலத்தில் விளையக்கூடிய பறவைகள் கண் மிளகாய் அல்லது தாய் மிளகாய் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது? மிசோரம். அடுத்த கேள்வி, ஈர்ப்பு அலைகள் எவ்வாறு உருவாகின்றன? இரண்டு கருந்துளைகளுக்கு இடையிலான மோதலிலிருந்து உருவாகின்றன. அடுத்த கேள்வி, ஜப்பானிய இயற்பியலாளர்களால் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட யுரேனியம் ஐசோடோப்பின் அணு எண் மற்றும் நிறையெண் கேட்டிருக்காங்க. யுரேனியம் அணு எண் வந்து தொண்ணூற்றி ரெண்டு, நிறையெண் வந்து இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. So uranium ninety two two forty one அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். ஒரு அரசியல் கட்சி தோற்றுவிக்கப்பட்ட எத்தனை நாட்களுக்குள் இந்திய தேர்தல் ஆணையத்திடம் பதிவுரிமை பெறுவதற்காக விண்ணப்பிக்க வேண்டும் கேட்டிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க அப்படின்னா முப்பது நாளுக்குள்ளார இந்திய தேர்தல் ஆணையத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா பதிவு பெறுறதுக்காக விண்ணப்பிக்கணும். ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டேஸ் நகரங்களில் சுத்தம் செய்வதற்கும் அவற்றை குப்பையில்லா பகுதியாக்க தமிழ்நாட்டில் இயக்கம் தொடங்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தூய்மையான மக்கள் இயக்கம் தான் நகர பகுதிகளில் சுத்தம் செய்வதற்கும் அந்த நகரங்களை குப்பையில்லாத பகுதியாக மாற்றுவதற்கும் தமிழ்நாட்டில் இயக்கம் கொண்டு வந்திருக்காங்க. நிதி அமைச்சகத்தின் செலவினத்துறையானது எதை ஏற்படுத்துவதற்கு விரிவாக வழிகாட்டு நெறிமுறைகளை மாநிலங்களுக்கு வழங்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஒற்றுமை வணிக வளாகம் அப்படிங்கிறது சரியான ஆன்சர். நிதி அமைச்சகத்துடைய செலவினத்துறை ஒற்றுமை வணிக வளாகத்தை ஏற்படுத்துவதற்கு விரிவான வழிகாட்டு நெறிமுறைகளை மாநிலங்களுக்கு வழங்கியுள்ளது. பின்வருவனவற்றுள் இந்தியாவில் மிக குறைவான புகையிலை உற்பத்தி செய்வது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு.
ஒரு ஈக்குவேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. உயிரிய சிதைவு செயல்முறை காற்று நிலை சுவாசம் அல்லது காற்றில்லா சுவாசம் ஆகியவற்றுடைய முன்னிலையில் உயிர் பொருள்களை வந்து உள்ளடக்கியது. உயிர் பொருள்கள் வந்து காற்று முன்னிலையிலோ காற்றில்லாத முன்னிலையிலோ வந்து உயிர் பொருள்களை வந்து சிதைவடை செய்யுதுன்னு நமக்கு தெரியும். ஸோ இங்கே ஒரு ஈக்குவேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த சிதைவு வினை வந்து காற்று சுவாசத்தில் வருமா, காற்றில்லாத சுவாசத்தில் வருமா, அதே போல் உயிரிய சிதைவு செயல்முறையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து காற்றில்லா சுவாசம், காற்றில்லாத செயல்முறையை தான் குறிக்கும் இது. அடுத்த கேள்வி, தாவர வகை மற்றும் சராசரி ஆண்டு மழைப்பொழிவை சென்டிமீட்டரில் சரியாக பொருத்த சொல்லியிருக்காங்க. பசுமை மாறா காடுகள் கொடுத்துருக்காங்க. பசுமை கா பசுமை மாறா காடுகள், பருவ மலை காடுகள், வறண்ட காடுகள், பாலைவன காடுகள். ஸோ நம்ம வந்து பாலைவன காடுகள் அப்படிங்கிறது இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கம்மியான மழைப்பொழிவு இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம இதை மேட்ச் பண்ணிடலாம். ஐம்பதுக்கும் சென்டிமீட்டருக்கும் குறைவான மழை. ஸோ வறண்டது அப்படின்னா சில சமயங்களில் மட்டும் எப்பயாவது ஒரு டைம் மழை வரலாம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஐம்பது டு நூறு சென்டிமீட்டர். பருவமழை அப்படின்னா வந்து குறிப்பிட்ட சில சமயங்களில் மட்டும் அந்த குறிப்பிட்ட பருவங்களில் மழை பெய்யும். அப்போ நூறு டு இரநூறு சென்டிமீட்டர். ஸோ ஐம்பது சென்டிமீட்டர் குறைவு, ஐம்பது டு நூறு, நூறு டு இரநூறு. பசுமை மாறா காடுகள்னால் எப்போவுமே பசுமை மாறாது இல்லையா, அப்போ அதிகமான மழை இருக்கும் இரநூறு சென்டிமீட்டருக்கு மேலே. சரியா? ஸோ ஆன்சர் பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக மேட்ச் ஆகிருக்குது, ஆப்ஷன் ஏ. அடுத்து நூற்றி பத்தொன்பதாவது கேள்வி பாருங்கள். கூற்று மற்றும் காரணத்துடைய வகை கேட்டிருக்காங்க. கூற்று பாருங்களேன், வட இந்தியாவில் காணப்படும் ஆறுகள் வற்றாதவை. வட இந்திய ஆறுகள் எப்படி இருக்கும்? வற்றாத ஆறுகள். இந்த ஆறுகள் வருடம் முழுவதும் நீரை பெற்றிருக்கின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா வட இந்திய ஆறுகள் வற்றாத ஆறுகள் தான். இமயமலையில் வந்து இவை தோற்றுவிக்கப்படும். இது வந்து எப்போவுமே வந்து நீர் உருவாகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து கூற்றும் சரி காரணமும் சரி அப்படின்னு வந்திருக்கலாம். பட் ஏன் வந்து இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. இது அஃபீஷியல் கீ ஆன்சர் தான், எதுக்கும் பார்த்து வச்சுக்கோங்க. ஏ சரி, ஆனால் ஆர் தவறு. யாருக்காவது இது சரியான எக்ஸ்ப்ளனேஷன் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் உள்ள இமயமலை டேஸாக பிரிக்கப்பட்டுள்ளன. எத்தனை இணைகளாக பிரிக்கப்பட்டிருக்குன்னா மூன்று இணைகள். அதாவது மேற்கு இமயமலைகள், அப்புறம் இமயமலைகள், கிழக்கு இமயமலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க. மேற்கு இமயமலை, மத்திய இமயமலை, கிழக்கு இமயமலைகள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இணைகளாக பிரிச்சிருப்பாங்க. டேஸ் மேற்கொண்ட முயற்சியின் காரணமாக கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் பூர்வீக திருமண சட்டம் அரசு இயற்றியது. ஸோ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து பூர்வீக திருமண சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. யாரோட முயற்சியின் காரணமாக அப்படின்னா கேசவ சந்திரசென் அவர்களுடைய முயற்சியின் காரணமாக. இந்தியா மதசார்பற்ற நாடு என கூறுவதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா மத சிறுபான்மையினருக்கு வந்து சிறப்பான பாதுகாப்பு இங்கே இருக்குது. மதத்தை பேஸ் பண்ணி அவங்கள ஒதுக்கல இல்லையா, அதனால். அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு கட்டப்பட்ட முல்லை பெரியார் அணையின் தலைமை பொறியாளர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஜான் பென்னி குயிக் அப்படிங்கிறவங்க தான். கர்னல் ஜான் பென்னி குயிக் அப்படிங்கிறவங்க சரியான ஆன்சர். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தில் முல்லை பெரியார் அணை கட்டப்பட்டிருக்கு, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். சிந்து சமவெளி நாகரிகத்தின் போது எந்த மரம் உச்ச தெய்வமாக கருதப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகத்தில் அரச மரம் தான் மிகவும் உச்ச மரமாக கருதப்பட்டது. அடுத்த கேள்வி பாருங்க. பின்வருவனவற்றுள் ஏக் பாரத் ஸ்ரேஷ்தா பாரத் திட்டம் பற்றிய கூற்றுல எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ சர்தார் வல்லபாய் பட்டேலுடைய நூற்றி நாற்பதாவது பிறந்தநாள் அன்று அறிவிக்கப்பட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. நமது தேசியத்தின் ஒற்றுமை மற்றும் பன்முகத்தன்மையை கொண்டாடுவது இதோடைய நோக்கம்.
அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மற்ற நாடுகளின் சிறந்த நடைமுறைகளை கற்றுக்கொள்வதற்கான சூழலை உருவாக்குதல்னு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக மற்ற நாடுகளை பற்றி இங்கே கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு மட்டும்தான் சரியானது. எந்த முகலாய இளவரசரின் படத்தொகுப்பு இன்றும் லண்டனில் உள்ள இந்திய அலுவலக நூலகத்தில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியா, ஒரு முகலாய இளவரசருடைய படத்தொகுப்பானது இன்றைக்கும் லண்டனில் இருக்கக்கூடிய இந்திய அலுவலக நூலகத்தில் பாதுகாப்பாக வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரா ஷுகோ அவர்களோட இது. பாமினி சுல்தான்கள் டேஸ் என அழைக்கப்படும் தமது தனிப்பட்ட மெய்காப்பாளர்களை வைத்திருந்தனர். பாமினி சுல்தான்களை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட மெய்காப்பாளர்களுக்கு பேர் வந்து காசை கேல் அப்படிங்கிறது தான். Answer option A. கீழ்கண்டவற்றுள் சமுத்திரகுப்தரின் காலத்தை சார்ந்த கல்வெட்டுகள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சமுத்திரகுப்தர் காலத்தில் மொத்தம் அலகாபாத் தூண் கல்வெட்டு, நாலந்தா செப்பு பட்டயம், ஈரன் கல்வெட்டு, மெகரோலி தூண் கல்வெட்டுன்னு நாலு கொடுத்துருக்காங்க. இதில் நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சமுத்திரகுப்தருக்கு ஃபஸ்ட்டு மூணும். சரியா, மெக்ரோலி இரும்பு தூண் வந்து அவரோடது கிடையாது. ஸோ தனியாக கூட படித்து வச்சுக்கணும் நம்ம. அலகாபாத்து, நாலந்தா, ஈரன். இது அலகாபாத்து தூண் கல்வெட்டு, நாலந்தாவில் செப்பு பட்டயம், ஈரன் தூண் கல்வெட்டு, இது மூணையும் படிச்சு வச்சுக்கோங்க. தனியாக கூட கொஷின் கேட்கலாம் சமுத்திரகுப்தரோட இது. கீழ்வருவனவற்றை அவை அமைக்கப்பட்ட ஆண்டின் அடிப்படையில் வரிசைப்படுத்து அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பல்வந்த் ராய் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, அசோக் மேத்தா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஜிவி கே ராவ் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு, எல்எம் சிங்வி குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ஸோ இப்படி பார்க்கும்போது நமக்கு என்ன வரும்? நாலு ஒன்று ரெண்டு மூணு, ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி, மாநிலங்களில் பின்வருவனவற்றுள் எது துணை நீதிமன்றங்களின் கீழ் வருவது கிடையாதுன்னு கேட்டிருக்காங்க. குற்றவியல் நீதிமன்றங்கள் இருக்கும், குடிமை நீதிமன்றங்கள், வருவாய் நீதிமன்றங்கள்லாம் இருக்கும். நுகர்வோர் நீதிமன்றங்கள் துணை நீதிமன்றத்துக்கு கீழே வராது. அடுத்து பாருங்க, ஒன்பதாவது அட்டவணையை பற்றிய கீழ் காணப்படும் வாக்கியங்களில் எது தவறானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒன்பதாவது அட்டவணை நம் அரசியலமைப்பு சாசனத்தின் அசாதாரண அம்சம். ஒன்பதாவது அட்டவணையில் கிட்டத்தட்ட முந்நூறு சட்டங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அரசியலமைப்பு சட்ட விதி முப்பத்தி ஒன்றின் படி ஒன்பதாவது அட்டவணையில் உள்ள அனைத்து சட்டங்களும் நீதி புலனாய்வுக்கு உட்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது மூணுமே சரியானது தான். அடிப்படை உரிமை மீறல்களுக்கு ஒன்பதாவது அட்டவணையில் சட்டங்கள் நீதி புலனாய்வுக்கு உட்படாது. அடிப்படை உரிமை மீறல்களுக்கு ஒன்பதாவது அட்டவணைன்னு கிடையாது. இந்த ஒன்பதாவது அட்டவணையில் எது வச்சாலுமே அது வந்து நீதி புனராய்வுக்கு உட்படாது அப்படிங்கிறத சரியான ஆன்சர் வரும். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தில் திருத்தப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் டேஸுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்குகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பத்தில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று வந்திருக்கும். அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தில் திருத்தியிருப்பாங்க. இந்த திருத்தத்தின்படி வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்திய பாஸ்போர்ட் வச்சுருக்காங்க இல்லையா, வெளிநாடுகளில் இந்திய பாஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்களுக்கும் வாக்களிக்கும் உரிமை வழங்குது. இந்திய நாடாளுமன்றத்தில் மசோதாவை நிதி மசோதா அல்லது சாதாரண மசோதா என முடிவு செய்வது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சபாநாயகர் தான். ஒரு மசோதா சாதாரண மசோதாவா பண மசோதாவா அப்படின்னு சபாநாயகர் தான் முடிவு செய்வார். இந்திய அரசியலமைப்பின் முந்நூற்றி அறுபதாவது விதி எதை பற்றி கூறுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதி அவசர நிலை தான். தேசிய அவசர நிலை முந்நூற்றி ஐம்பத்தி இரண்டும் மாநில அவசர நிலை முந்நூற்றி ஐம்பத்தி ஆறும் வரும்.
பஞ்சாயத்து ராஜ் தேர்தல் தொடர்பான சர்ச்சைகளுக்கு தீர்ப்பதற்கு ஒவ்வொரு மாநிலத்திலுமே நீதித்துறை தீர்ப்பாயம் பரிந்துரை செய்த குழு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்எம் சிங்வி குழு. பஞ்சாயத்து ராஜ் தேர்தலில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா ஒவ்வொரு மாநிலத்திலும் நீதித்துறை தீர்ப்பாயத்தை உருவாக்கணும், அதுக்குன்னு தனியாக அப்படின்னு சொன்னது எல்எம் சிங்வி குழு. குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் இரண்டு பேரும் பதவிகளும் காலியாக இருக்கும்போது, அதாவது இருவருமே பதவி வகிக்காத போது ஒரு சூழலில் வந்து குடியரசுத் தலைவராக பதவி வகித்த ஒரு இந்திய தலைமை நீதிபதி யாருன்னு கேட்டிருக்காங்க. நீதிபதி எம் ஹிதயதுல்லா அப்படிங்கிறவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் அவர் வந்து நீதிபதியாக பணியாற்றியிருந்திருப்பார். அடுத்த கேள்வி, கூற்று காரணம். பயனுள்ள பொருளாதார வளர்ச்சி என்பது வளர்ச்சிக்கான திட்டமிடலை பொறுத்தது. ஸோ பயனுள்ள பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது வளர்ச்சிக்கான திட்டமிடல் தான். பொருளாதார மேம்பாட்டிற்கான திட்டமிடல் அமைப்பை கொண்டிருப்பது நவீன அரசாங்கத்தின் தரப்பில் கட்டாயமாகிவிட்டதுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுமே சரி மற்றும் சரியான விளக்கம் தான். வேலை நிறைவு நிலை என்பது எவ்வகையான வேலையின்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ வேலை வந்து முழுசாக வந்து வேலை செய்கிறதுக்கான ஆட்கள் வந்து நிறைவடைகிறாங்க அப்படிங்கிறது வந்து எந்த மாதிரியான வேலையின்மை அப்படின்னா பிறழ்ச்சி கால வேலையின்மை. நீடித்து நிலைக்கும் பசுமை புரட்சியின் உட்கருத்துகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பசுமை புரட்சியை பொறுத்த வரைக்கும் நீடித்து நிலைக்கக்கூடிய உட்கருத்துக்கள் வந்து குறைந்த இடுபொருட்களில் அதிகமான உற்பத்தி பெறணும், புதுப்பிக்கத்தக்க சக்தியை பயன்படுத்தணும், மண்வளம் பாதுகாக்க சுற்றுச்சூழலை பேணணும், நிலம் துண்டாடப்படுவதை தடுப்பது இதில் வராது. சரியா? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. டேஸ் குழுவின் முக்கிய பணி என்பது இந்திய அரசாங்க செலவுக்காக பொது கணக்கு குழு, அதாவது எந்த குழுவுடைய முக்கிய பணி இந்திய அரசாங்க செலவுக்கான பாராளுமன்றத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியெல்லாம் ஆய்வு செய்யும், பாராளுமன்றத்தில் வந்து நிதி ஒதுக்கீடு செய்யப்படுதுன்னா அதை ஆய்வு செய்யும் குழு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பொது கணக்கு குழு அப்படிங்கிறது சரியான ஆன்சர். அடுத்து பின்வருவனவற்றுள் எது சரக்கு மற்றும் சேவை வரியுடைய இயல்பு கிடையாதுன்னு கேட்டிருக்காங்க. சரக்கு மற்றும் சேவை வரி ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் இது பொருட்கள் மற்றும் சேவைகளின் அளிப்பின் மீது விதிக்கப்படுகிறது. இது ஒரு ஒருமுனை வரி, உள்ளீடுகளின் மீதான வரி வரவு இதில் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ தயாரிப்பாளர்கள் வாங்கும் மூலப்பொருட்கள் மீது வரி கிடையாது. தயாரிப்பாளர்கள் யாராவது வாங்குறாங்களே அந்த மூலப்பொருள் மேலே வரி கிடையாதுன்றாங்களே, இது தவறானது. ஃபஸ்ட்டு இருக்கிற மூணு வந்து இதுக்கு சரியானது தான். அடுத்து நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி பாருங்கள். இந்திய ரிசர்வ் வங்கி மலிவு பணக்கொள்கையை பின்பற்ற முடிவெடுத்தால் அதன் விளைவாக என்ன வரு நடக்கும்? இந்திய ரிசர்வ் வங்கி வந்து மலிவு பணக்கொள்கையை பின்பற்றுறாங்க அப்படின்னா அதன் விளைவாக வங்கியோடைய வட்டி வீதம் வந்து குறையும். ஒரு சமதர்ம பொருளாதார அமைப்பில் உற்பத்தி, பகிர்வு மற்றும் தீர்வுகளை முடிவு செய்வது எவைன்னு கேட்டிருக்காங்க. மத்திய திட்டக்குழு தான். ஒரு சமதர்ம பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் உற்பத்தி, பகிர்வு அப்புறம் தீர்வுகளை முடிவு செய்தல் எல்லாமே வந்து மத்திய திட்டக்குழு தான் வந்து முடிவு செய்வாங்க. இந்திய தேசிய காங்கிரஸ் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தில் பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்திலே நிறுவப்பட்டது. இதன் நிறுவனங்களில் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம், தாதாபாய் நவ்ரோஜி மற்றும் தீன்சா வாச்சோ ஆகியோர் அடங்குவர்.
இது இந்திய பொருளாதார இயக்கத்தின் ஒரு முக்கியமான பங்கேற்பாளராக மாறியது. இதில் எது அல்லது எவை சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்தில் உருவாக்கப்பட்ட ஐஎன்சியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார இயக்கத்துடைய முக்கிய பங்கேற்பாளர் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு அவங்க வந்திருக்க மாட்டாங்க. ஸோ இதை உருவாக்கும் போது பார்த்திங்கன்னா ஆலன் ஆக்டோவியன் ஹியூம் கூட தாதாபாய் நவ்ரோஜியும் தீன்சா வாட்சாவும் கூட ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் ரெண்டும் சரியானது தான். ராஜாராம் மோகன் ராய் அவர்கள் டேஸ் கொள்கையில் தீவிர நம்பிக்கை கொண்டவராக இருந்தாங்க அப்படின்னா ஓரிரை கொள்கை, அதாவது கடவுள் ஒருவரே அப்படிங்கிற கொள்கை அவருடையது. இந்திய பிரிவினை தொடர்பாக பின்வரும் வாக்கியங்களில் எவை சரியானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரிவினையை காங்கிரஸ் அங்கீகரித்தது. மவுண்ட் பேட்டன் இந்திய பிரிவினை திட்டத்தை ஜூன் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வகுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு சட்டம் இரண்டு சுதந்திர நாடுகளை உருவாக்க வழி செய்தது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மூணுமே சரியானது. சரியா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே ஜூன் மூணு திட்டம் தானே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணதான் ஜூன் மூணு திட்டம், அது வந்து உருவாக்குனது பார்த்தீங்கன்னா ஜூன் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. தமிழ்நாட்டில் ராஜாஜி தலைமையின் கீழே நடைபெற்ற வேதாரண்யம் நடைபயணத்தின் போது எத்தனை பேர் கலந்து கொண்டாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக வந்து இங்கே தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு போட்டிருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட் அஃபீஷியலுக்கு நாம் வந்து புக்கில் படிச்சபோது நூறு நூறு பேர் வந்து கலந்துருப்பாங்க அப்படின்னு இருந்திருக்கும். அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளை முறையே ஹஷீத் மற்றும் ஸ்வராஜ் என பெயர் மாற்றம் செய்தது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்தமான் நிக்கோபார் தீவு ரெண்டுத்தையும் ஹஹீத் ஷாஹித் ஷாஹித் மற்றும் ஸ்வராஜ் அப்படின்னு பேர் மாற்றினது வந்து சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள். ரவீந்திரநாத் தனது துவக்க கால எழுத்து பதிவுகளை குடும்ப இதழிலே வெளியிட்டிருக்கார். அந்த இதழ் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பாரதி பாரதி இதழில் தான் ரவீந்திரநாத் தாகூர் தன்னுடைய துவக்க கால எழுத்துக்களை குடும்ப இதழான பாரதியிலே வெளியிட்டிருப்பாங்க. சரியானவற்றை பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பிரிட்டிஷ் இந்தியாவின் சுதேசி இயக்கத்துடன் தொடர்புடைய ஆளுமைகள் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுதேசி வஸ்தி பிரசாரிணி சபா அப்படிங்கிறது வந்து தொடர்புடையவங்க வந்து லோகமானிய திலகர், இது சரியாக தான் பொருந்திருக்கு. அடுத்து சுதேசி சங்கம் அப்படிங்கிறது சுப்பிரமணிய பாரதியார் அவர்களுடையது. சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் நிறுவனம் பார்த்திங்கன்னா விஓசி அவர்கள். சுதேசி பண்டக சமிதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, ஜி சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லிட்டு சுதேசி பண்டக சாலையையும் உருவாக்குனது வந்து விஓசி தான். ஸோ இது தவறானது, ஆப்ஷன் ஏ. மாலைமணி என்ற பத்திரிகை ஆரம்பித்தது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறிஞர் அண்ணா அவர்களுடைய தான் அந்த மாலைமணி பத்திரிகை. அடுத்த கேள்வி வந்து பின்வருவனவற்றுள் சரியாக பொருத்தப்படாததுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது தவறாக இருக்கிறது கேட்டிருக்காங்க. சரியா? நமக்கு வந்து ரெண்டும் நாலும் தவறாக இருக்கும். இந்த எஸ்ஐஎல்எஃப் அப்படிங்கிறது வந்து தென்னிந்திய சட்ட கூம கூட்டமைப்புன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுவும் எம்பிஏ அப்படிங்கிறது மதராஸ் மாகாண சட்டசபைன்னு கொடுத்துருக்காங்களே, இது ரெண்டும் தவறானது. ஆந்திரா மகாசபை தான் ஏஎம்எஸ் அப்படிங்கிறது, தென்னிந்திய மக்கள் சங்கம் தான் எஸ்ஐபிஏ அப்படிங்கிறது, சவுத் இந்தியன் பப்ளிக் அசோசியேஷன் அப்படிங்கிறது. அதே போல் மதராஸ் மாகாண சட்டசபை.
மத் மதராஸ் பிரசிடென்சி அசம்பிளி அப்படின்னு இருக்கும். இங்கே வந்து எஸ்ஐஎல்எஃப் அப்படிங்கிறது தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை குறிக்கக்கூடியது. சரி, எம்பிஏ அப்படிங்கிறது வந்து ம சட்டசபைன்னு கொடுத்துருக்கு தப்பு. ஏஎம்எஸ் வந்து ஆந்திர மகாசபை. இதில் தவறாக இருக்கிறது ரெண்டும் நாலும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்விக்கு போயிடலாம். கீழ்கண்டவற்றை பொறுத்துக்கன்னு கொடுத்துட்டு வைத்தியநாத ஐயர், ருக்மணி லட்சுமிபதி, பிரகாசம், வரதராஜலு நாயுடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வைத்தியநாத ஐயர் தான் பார்த்திங்கன்னா ஆலய நுழைவு போராட்டம் இதை நடத்தியிருந்திருப்பாங்க, ஆலய நுழைவு போராட்டம். ருக்மணி லட்சுமிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா துணை சபாநாயகர் பதவி வகிச்சிருந்திருப்பாங்க. ருக்மணி லட்சுமிபதி அவர்கள் பார்த்திங்கன்னா துணை சபாநாயகர் பதவி வகிச்சிருந்திருப்பாங்க. டி பிரகாசம் அப்படிங்கிறவங்க வந்து ஆந்திர கேசரி என்று அழைக்கப்பட்டவர் டி பிரகாசம். டி பிரகாசம் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டார்? ஆந்திர கேசரி. வரதராஜ நாயுடு வந்து மதுரை ஹார்லி தொழிற்சங்க வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டவங்க. மதுரை ஹார்லி தொழிற்சங்க வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டவங்க. ஸோ நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு ஜமீன்தார் ஒழிப்பு முறை சட்டத்தின் விளைவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. குத்தகைதாரர்கள் மற்றும் பங்குதாரர்கள் அறுபத்தி ரெண்டு லட்சம் ஹெக்டேர் நிலத்தின் உரிமையை பெற்றனர். குத்தகைதாரர்களும் பங்குதாரர்களும் அறுபத்தி ரெண்டு லட்சம் ஹெக்டேர் நிலத்துடைய உரிமையை பெற்றனர். அடுத்து, எந்த சமூகத்தின் செயல்பாட்டாளர் ஐரிஷ் புரட்சியாளர்களுடன் தொடர்பு கொண்டு இருந்தனர் என்று சொல்லப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மார்கரெட் நோபல் அவர்கள். மார்கரெட் நோபல் அவர்கள் தான் ஐரிஷ் புரட்சியாளர்களோடு தொடர்பு கொண்டிருந்ததாக சொல்லப்பட்டது. இவைகளில் வேலுத்தம்பியை பற்றி சரியான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. வேலுத்தம்பி இவர் பூர்வீக மக்களையும் சேர்த்து ரகசிய தாக்குதலை நடத்த திட்டமிட்டார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவர் தெற்கு திருவிதாங்கூர் பகுதிக்கு தாசில்தாராக இருந்தவர். இவர் பிரிட்டிஷ் அரசாங்கத்துடன் நெருக்கமாக பங் பணியாற்றினார். இந்த நெரு நெருக்கமான பணியும் ஃபஸ்ட்டும் கிடையாது. இவர் வந்து தெற்கு திருவிதாங்கூர் பகுதிக்கு தாசில்தாராக இருந்தாங்க. இது மட்டும் சரியானது. அடுத்த கேள்வி, வலியுறுத்துதலும் காரணம், அதாவது கூற்று காரணம் அப்படிங்கிற மாதிரி தான். கூற்று பார்க்கலாம். கூற்றில் வந்து பருத்தி செடியோடைய பிறப்பிடம் தண்டகா காடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பருத்தி செடியுடைய பிறப்பிடம் தண்டகா காடு. அதே போல் இதுக்கான ரீசன் வந்து புதிய கற்கால மனிதன் பருத்தி இலையை நூலாக சுழற்றவும் நூலை பருத்தி துணியில் நெசவு செய்யவும் கற்றுக்கொண்டான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுமே சரியானது. பட் ரீசன் வந்து ஒன்று ஒன்று விளக்கலை. Options D. கிமு பத்தாம் நூற்றாண்டின் அரசனாகிய சாலமனுக்கு தமிழ்நாட்டு கப்பல்கள் வாயிலாக கொண்டு செல்லப்பட்ட பொருட்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சாலமன் அவர்கள் பார்த்திங்கன்னா பத்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு அரசர் தான். தமிழ்நாட்டிலிருந்து கப்பல் மூலமாக அவருக்கு என்னென்ன பொருட்கள் கொண்டு போகப்பட்டதுன்னா மயில் தோகை, யானை தந்தம், வாசனை பொருட்கள். மயில் தோகை, யானையுடைய தந்தம், வாசனை பொருட்கள். டேஸ் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அன்பும் அரணும் அப்படிங்கிறது அங்கே மிஸ் ஆகிருக்கு குறளில். Option C. வள்ளுவரின் அரசியல் பொருளாதார சமுதாய சிந்தனைகளின் களஞ்சியமாக அமையும் திருக்குறளின் பொருத்தமான பிரிவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் சிந்தனை இருக்கணும், பொருளாதாரம், சமுதாய சிந்தனை எல்லாமே இருக்கிறது வந்து பொருட்பாலில் இருக்கும்.
கீழ்காணும் கூற்றுகளில் சரியான விடை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் என நான்கு அதிகாரங்களும் பாயிரம் என அழைக்கப்படும். திருக்குறள் கடவுள் வாழ்த்தில் கடவுள் என்ற சொல் மூன்று குறள்களில் வருகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. கடவுள் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்க மாட்டாங்க. வான் சிறப்பு என்ற அதிகாரத்தில் வருணதேவன் என்ற சொல் வரவில்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா அடுத்தது மனதில் குற்றமில்லாமல் இருப்பது அறம்னு சொல்கிறார் வள்ளுவர்னு கொடுத்துருக்காங்க. ஒன்று மூணு நாலு தான் சரியானது, ரெண்டாவது மட்டும் தவறானது. ஒன்று மூணு நாலு சரியானது. ஸோ இந்த ஃபஸ்ட் ஆப்ஷனை படித்து வச்சுக்கோங்க, தனியாக கூட கேட்கலாம். கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் இந்த நான்கு அதிகாரங்களும் பாயிரம் என அழைக்கப்படுகிறது. கடவுள் வாழ்த்து, வான் சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல் ஃபஸ்ட் நாலும் சேர்த்து பாயிரம் என அழைக்கப்படுகிறது. தமிழின் முதல் கல ஆய்வு நூலாக கருதப்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பெரிய புராணம். பெரிய புராணத்துக்கு வந்து இன்னொரு ஒரு பேர் இருக்கும், பிள்ளை பாதி புராணம் பாதி அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அப்படின்னா திருஞான சம்பந்தர் பற்றின வரலாறு தான் அதிகமாக இதில் இருக்கும். சரியா? பிள்ளை பாதி புராணம் பாதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய நூலும் பெரிய புராணம் தான். அடுத்த கேள்வி, சரியான ஆசிரியர் மற்றும் நூலை வந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. சாண்டில்யன் அவர்கள் எழுதுனது வந்து கடல் புறா, சாண்டில்யனின் கடல் புறா. வண்ணநிலவன் எழுதுனது வந்து கடல் புறத்தில். ஜோடி குரூஸ் அப்படிங்கிறவங்க வந்து எழுதுனதுக்கு பேர் வந்து ஆழிச்சூழ் உலகு, ஆழிச்சூழ் உலகு. வரீதயா கான்ஸ்தந்த் அப்படிங்கிறவங்க எழுதுனது வந்து கடல் சொன்ன கதை அப்படிங்கிறது. ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். கீழ்காணும் கூற்றுகளில் முதுமொழி காஞ்சி குறித்த செய்திகளில் ஒரு செய்தி தவறுன்னு கொடுத்துருக்காங்க. முதுமொழி என்றால் பழமொழி, காஞ்சி என்றால் நிலையாமை, இது பழமொழியின் நிலையாமையை கூறுகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறானது. முதுமொழி காஞ்சி எழுதினவங்க வந்து கூடலூர் கிழார் சரியானது. தொல்காப்பியர் கூறும் அம்மை அப்படிங்கிற வனப்பில் இந்த பாடல்கள் எல்லாமே அடங்கும். முதுமொழி காஞ்சியில் இருக்கிற பாடல்கள் எல்லாமே அம்மை அப்படிங்கிற சொல்லக்கூடிய வனப்பில் அடங்கும். ஆத்திச்சூடி நூல்களுக்கு முன்னோடியே முதுமொழி காஞ்சி தான். பண்டைய பாறை ஓவியங்கள் கிடைக்கக்கூடிய இடங்கள் எது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மல்லப்பாடி, பெருமுக்கல், பையம்பள்ளி, சிறுமலை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு இந்த எல்லா இடத்துலையுமே பண்டைய காலத்தில் இருந்த ஓவியங்கள், பாறை ஓவியங்கள் கிடைக்கும். இந்தியாவில் டேஸ் பள்ளிகளின் அடிப்படையில் கல்வி தேவையை பூர்த்தி செய்வதற்காக கரும்பலகை திட்டம் செயல்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கரும்பலகை திட்டம் வந்து ஆரம்ப பள்ளியில் இருக்கக்கூடிய அடிப்படை கல்வி தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு. திட்டங்களையும் திருமண உதவியை பற்றியும் வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து தனியாக கூட கேட்கலாம், ரொம்ப முக்கியமானது. டாக்டர் எஸ் தர்மாம்பம் அவங்க மூலமாக தரது வந்து விதவை மறுமண திருமண உதவி திட்டம். ஈவிஏ மணியம்மை நிறைவு வந்து ஏழை விதவை தாய்க்கு வழங்கக்கூடியது. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு வந்து கலப்பு திருமணத்துக்கும், அன்னை தெரசா வந்து அனாதை பெண்களுக்கும். ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு ஆப்ஷன் பி தான் வரும். அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பு பிற்படுத்தப்பட்ட வகுப்புகளை வரையறுக்கவில்லை, ஆனால் அது குறிப்பை அது பற்றிய ஒரு குறிப்பை செய்கிறது. அந்த பிரிவு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிரிவு பதினாறில் நாலு, பிரிவு பதினஞ்சு நாலு, பதினாறு நாலு ரெண்டுமே வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பு சம்மந்தப்பட்டதான். முதலாம் பிற்படுத்தப்பட்ட ஆணையம் காகா கலேல்கர் ஆணையம் அமைக்கப்பட்டிருக்குல்ல, அதன் பிறகு இது ரெண்டும் வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க, பதினஞ்சில் நாலும் பதினாறில் நாலும். தமிழ்நாடு மாநில மனித மேம்பாட்டு அறிக்கை இரண்டாயிரத்தி பதினேழில் மாவட்ட வாரியாக வறுமை மற்றும் வருவாய் நிலையின் கீழ் இருக்கும். தமிழ்நாடு மாநில மனிதவள மேம்பாட்டு அறிக்கை இருக்குல்ல ரெண்டாயிரத்தி பதினேழில், அதில் மாவட்ட வாரியாக வறுமை மற்றும் வருவாய் நிலையில் ரொம்ப கீழே இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரியலூர். அவங்களுக்கு வருவாய் கிடைக்கிறது அரியதாக இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழகத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள மக்கள் போர்ட்டலுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில அளவில் முழுமையான குடியிருப்போர் தரவுகளை மின்னணு முறையில் நிர்வகிக்கணுங்கிறதுக்காக தான். மாநிலம் முழுமையாக இருக்கக்கூடிய குடியிருப்போர் பற்றிய விவரங்களை மின்னணு முறையில் நிர்வகித்தல் தான் அந்த மக்கள் போர்ட்டலுடைய நோக்கம். தமிழகத்தில் எந்த பயிர் உற்பத்திக்காக மிக அதிகளவு நிலப்பரப்பு பயன்படுத்தப்படுது அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நெல் உற்பத்திக்கு. ஸ்டெப் என்பது பெண்களுக்கு பயிற்சி மற்றும் டேஸுக்கான ஆதரவை குறிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. பயிற்சி அளிப்பாங்க ப்ளஸ் வேலை வாய்ப்புக்கான ஆதரவை தரும். அடுத்து பாருங்க, பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பேட்டி பச்சோ பேட்டி பதோன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆர்ஜிஎஸ்இஏஜி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீமு, இந்திரா காந்தி மத்திய சிக்ஷமிக் யோஜனா கொடுத்துருக்காங்க, உஜ்வாலா யோஜனா கொடுத்துருக்காங்க. ஸோ இதை மேட்ச் பண்ணும்போது நமக்கு ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் சி தான், ரெண்டு மூணு நாலு ஒன்று அப்படிங்கிறது தான். இதை கரெக்டாக பார்த்து வச்சுக்கோங்க. பேட்டி பச்சோ பேட்டி பதோ அப்படிங்கிறது வந்து பாலின விகித முன்னேற்றத்துக்கும் பெண் கல்வியை உறுதிப்படுத்துறதுக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆர்ஜிஎஸ் இந்த திட்டம் வந்து வளரிளம் பருவ பெண்களுடைய ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்கு. இந்திரா காந்தி மத்திய சிக்ஷமிக் யோஜனா அப்படிங்கிறது வந்து கருவுற்ற மற்றும் பாலூட்டும் பெண்களுக்கு பண உதவி கொடுக்கறதுக்காக. உஜாவாலா அப்படிங்கிற திட்டம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன்று இழி வணிக தொடர்புக்காக, இழி வணிக தொடர்பு தடுப்பு, ஆப்ஷன் சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் நடந்த இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் இந்தியாவில் பெண்கள் அமைப்புகளின் பிரதிநிதியாக சென்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரோஜினி நாயுடு அவர்கள். லாஸ்ட் கேள்வி பாருங்க. ஆண்களுக்கு கல்வி அவசியம் என்பது போல பெண்களுக்கும் கல்வி அவசியம். பெண்கள் சிறு வயதிலேயே திருமணம் செய்து கொள்ளாமல் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்ற கோட்பாட்டின் வழி கல்வி பெறுதலை குறித்து அறிவுரை கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் அவர்கள். ஸோ இதுக்கப்புறம் இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து மேக்ஸ் சம்ஸ் தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வேற ஒரு ஜிஎஸ் கொஷின் பேப்பரோட பார்க்கலாம். Thank you.